இனிய தமிழ் அமுது நேயர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். பிருந்தாவனத்தில் கிருஷ்ணர் என்ற தலைப்பு. பிருந்தாவனத்திலே அவர்கள் மழலை சொற்களாய் பிள்ளை விளையாட்டுகளை எல்லாம் தாண்டி கன்றுகளை போய் மேய்க்கும் அளவுக்கு வளர்ந்து விட்டார்கள் ராமனும் கிருஷ்ணனும். இந்த பிருந்தாவனம் என்ற இடத்தில் அமைந்த கோகுலமும் அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தையே கொடுத்தது. அவர்கள் குழந்தைகள் ஒருவருக்கு ஒருவர் விளையாடி கொண்டார்கள். பசுவை போலவும் காளை போலவும் சப்தம் போட்டார்கள். உண்டை வில்லால் மரங்களை உள்ள காய்களை வீழ்த்தினார். மொத்தத்தில் சந்தோஷமாக சிறுவர்கள் காலம் கழிந்தது. ஒரு நாள் பலராமனும் கிருஷ்ணனும் மற்ற சிறுவர்களும் யமுனா நதிக்கரையில் கன்றுகளை மேய்த்து கொண்டனர். அப்போது அவர்களை கொல்வதற்காக கம்சனால் ஏவப்பட்ட ஒரு அசுரன் அங்கு வந்தான். அவன் கன்று உருவம் எடுத்து கன்றுகளோடு கன்றாக கலந்து அவர்களுடன் இருந்தான். கிருஷ்ணர் இதை அறிந்து பலராமனுக்கு அந்த கன்றை காண்பித்தார். பிறகு எதுவும் தெரியாது போல் மெல்ல மெல்ல அக்கன்றின் அருகில் போனார். அக்கன்றின் பின்னங்கால்களையும் வாலையும் சேர்த்து பிடி தூக்கி சுழற்றி வேகமாக பக்கத்து விளாமரத்தின் உச்சியில் எறிந்தார். அக்கணமே அந்த அசுரன் இறந்து கீழே விழுந்தார். அதே மாதிரி ஒரு நாள் கன்றுகளை மேய்த்து கொண்டிருந்த சிறுவர்கள் அனைவரும் அவற்றுக்கு தண்ணீர் காட்டுவதற்காக ஒரு குளக்கரைக்கு ஓட்டிச் சென்றார்கள். கன்றுகள் நீரை அருந்தின. கோபச் சிறுவர்களும் நீரில் தாகம் தெளிந்தார்கள். அப்போது அக்குளக்கரையில் ஒரு மிகப்பெரிய ஒரு கொக்கு உட்கார்ந்திருப்பதை பார்த்தார்கள். மலைச்சிகரம் போன்று மிக பெரிய உருவத்துடன் இருந்த பிராணியை பார்த்து சிறுவர்கள் நடுங்கினார்கள். பகன் என்ற அசுரனை கிருஷ்ணனை கொல்வதற்காக கொக்கு வடிவத்தோடு அங்கு வந்திருந்தார். கிருஷ்ணர் பார்த்தார். மிக வேகமாக அந்த கொக்கு அவரை விழுங்கியது. விழுங்கிய வேகத்தில் வெளியே கக்கியும் விட்டது. காரணம், கிருஷ்ணன் வாய்க்குள் போனதும் தகிக்கத் தொடங்கும். அதை தாங்க முடியவில்லை அவரால். தன்னையும் உயிர்களையும் அனைத்தும் படைக்கும் பிரம்மதேவரையே படைத்த பகவானை கிருஷ்ணனாக வந்திருப்பதை அவன் கண்டானா என்ன? மீண்டும் தன் அழகால் கொத்தி கொல்ல வந்தது அந்த கொக்கு. கிருஷ்ணர் அந்த கொக்குடைய இரு அலகுகளையும் இரு கரங்களையும் பற்றினார். அப்படியே பிளந்து உடலை இரு கூறாக கிழித்து போட்டார். ஒரு கோரை புல்லை கிழித்து போது போல் அனாவசியமாக கிழித்தார். கோபச்சிறுவர்களுக்கு அதன் பிறகுதான் உயிர் வந்தது. சந்தோஷத்தோடு குதித்தார்கள். அவர்கள் பாட்டுக்கு விண்ணில் உள்ள தேவர்கள் சந்தோஷமும் மலர்களை பொழிந்து வாழ்த்தினார்கள். வீடு வீடு திரும்பி சிறுவர்கள் இதையெல்லாம் தங்கள் பெரியோரிடம் சொன்னார்கள். இறந்து போய் மீண்டு பிழைத்து வந்தவனை பார்ப்பது போல கிருஷ்ணரை பார்த்தார்கள். எல்லோரும் பார்த்தாலும் அவருடைய அந்த அழகிய முகத்தை பார்த்து கொண்டிருப்பதாகவே தோன்றியது. அல்லால் போதும் என்ற நிறைவு எங்கும் ஏற்படவில்லை. என்ன வியப்பான விஷயம்! இந்த குழந்தைக்குத்தான் எத்தனை பேர் யமனாக வந்து விட்டார்கள். ஆனாலும் வந்தவர்கள்தான் யமனுக்கு ஆளாகி அழிந்தார்களே என்று இக்குழந்தைக்கு எந்த கெடுதலையும் உண்டாக்க அவர்களால் முடியவில்லை. விளக்கை நெருங்கிய வெற்றிலாக கிருஷ்ணனை நெருங்கி அவர்கள் அழிந்து போனார்கள். பிரம்மஞானியான கர்க்க மகரிஷி இதையேதான் முன்னமே சூசகமாக உரைத்தார் என்று சொல்லி நந்தகோபர் முதலானவர்கள் பேசி வியப்படைந்தார்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு அகாசுரவதம் நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.